ஈரோட்டில் நடக்க இருக்கும் தவெக கட்சியின் தேர்தல் பரப்புரையில் நிச்சயம் விஜய் அவர்களை ஒரு புதிய கோணத்தில் பார்க்கத்தான் போகின்றோம். ஆம் நண்பர்களே, அவரது வருகையாக இருக்கட்டும், அல்லது அவரது உடையாக இருக்கட்டும், அல்லது அவரது பேச்சாக இருக்கட்டும், முற்றிலும் புதியதாகவே பார்க்க இருக்கின்றோம். வியூகம் வகுப்பதில் வல்லவர், எல்லோருக்கும் நல்லவர் என்று பெயர் பெற்ற திரு விஜய் அவர்கள் ஈரோட்டில் அப்படி என்னத்தான் செய்ய இருக்கிறார் என்பதை எல்லோரும் ஆவலுடன் பார்க்க தயாராகிவிட்டனர். ஜோசியம் பார்க்கும் அந்த பச்சை கிளியிடம் விஜய் அவர்களுக்கு ஒரு சீட்டை எடுத்து போடு ராஜா என்றோம். அதுவும் அழகாக ஒரு சீட்டை எடுத்து போடுகிறது. அதை ஜோசியக்காரர் எடுத்து பிரித்து என்ன பேசுகிறார் என்பதை நாமும் கேட்போம். வந்திருக்கிற சீட்டெடுத்து பிரித்து பார்க்கும் பொழுது சிவனே வந்திருக்கிறார். சிவன் 3 எழுத்து, விஜய் 3 எழுத்து, வெற்றி 3 எழுத்து, எம்ஜிஆர் 3 எழுத்து. காட்சி தந்தது சிவனாக இருப்பதால் ஆட்சி செய்வதும் விஜயாகவே இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த ஐயமும் தேவையில்லை. சீட்டை எடுத்து தந்த ராஜா சீட்டில் சிவனை தந்ததால் சிவனோட பார்வை விஜய் மேலே, விஜயோட பார்வை மக்கள் மேலே, மக்களோட பார்வை தவெக கட்சி மேலே. 2026இல் ஆட்சி செய்ய போகிறது உங்கள் விஜய் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது சொல்லல்ல வாக்குப்பா. கஷ்டத்தையும் கசப்பையும் பார்த்த விஜய்க்கு இனி திரும்பும் திசையெல்லாம் வெற்றி முகம்தான்னு சீட்டெடுத்து போட்ட சிவனே சொல்லுறாரு. ஆதவ் ஐயாவோட அறிவும், புஸ்லி ஐயாவோடைய தெளிவும், நாஞ்சில் ஐயாவுடைய பணிவும், செங்கோட்டையன் ஐயாவுடைய துணிவும் தவெக கட்சிக்கு 4 பக்கமும் அரணா மஞ்சிடுச்சு. இனி யாராலையும் தவெகவை ஒன்றும் செய்ய இயலாது. இது சிவன் போட்ட முடிச்சு, நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க. ஆனால் ஆமாப்பா, இன்னும் பல அறிவாளிங்களும் தெளிவான புத்திசாலிங்களும் தவெக கட்சியில் இணையத்தான் போகிறாங்க. அதை நீங்கள் எல்லாரும் பார்க்கத்தான் போகிறீங்க. எத்தனை சீட்டு எடுத்து போட்டாலும் சிவனே காட்சி தராரு. காட்சி தந்த சிவன் என்ன சொல்ல வராருன்னா, கரூர் சம்பவத்தை போல இனி ஒரு சம்பவம் நடக்காது, தப்பான ஆளுங்க யாரும் தவெக கட்சி முன்னாடி நிற்க முடியாதுன்னு தெள்ள தெளிவாகவே சொல்லுது. ஈரோட்டில் நடக்க போகிற இந்த தேர்தல் பரப்புரையானது பல அரசியல் கட்சிகளை ஆட்டம் போட வச்சு, பல அரசியல் கட்சிகளிலிருந்து பல பேரை வெளியே வர வச்சு தவெக கட்சியில் அத்தனை பேரையும் இணைக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, சில எதிரி கட்சியாக இருந்தவங்களை எல்லாம் இடம் தெரியாமல் செய்யவும் போக போகுது. எதிர்பார்த்த கட்சியெல்லாம் விலகி போக போகுது. விலகி போகும்னு நினச்ச கட்சியெல்லாம் உள்ளே வரப்போகுது. இது எல்லாம் சிவனோடைய சித்தம். மக்கள் சக்தியோட இருக்கும் இந்த தவெக கட்சியை தமிழ்நாட்டில் இனி யாராலையும் அசைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு அந்த சிவனே சொல்கிறாரு. செங்கோட்டையன் ஐயாவுடைய அறிவும் துணிவும் ஈரோட்டில் என்ன மாதிரி கலக்க போகுதுன்னு நீங்களே பார்க்கத்தான் போகிறீங்க. ஒரு பெரிய கட்சியில் இருக்கிற ஒருத்தவர் எப்படிடா வெளியில் போகலாம், எப்படிடா வெளியில் போகலான்னு தவிச்சிக்கிட்டு இருக்காராம். மார்ச் ஏப்ரலில் அவரே வெளியில் வந்துடுவாருன்னு சீட்டெடுத்து போட்ட நம்ம கிளி சொல்லுது. மக்களுக்கு சிவன் பாதுகாப்புன்னா சிவனுக்கு மக்கள் தானே பாதுகாப்பு. அதுபோல் தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களுக்கு மக்களே பாதுகாப்பு. இனி ஒரு தூசி துரும்பால கூட விஜய் பக்கம் தப்பானவர்கள் நெருங்க முடியாது. பக்கபலமாகவும் பாதுகாப்பு அரண்களாகவும் பல இளைய சமுதாயத்தினரும் வளரும் இளைஞர் சமுதாயமும் மாணவ மாணவிகள் சக்தியும் கூடி நிற்பதனால வருங்காலம் விஜய்காலமே என்று சொல்லி சீட்டெடுத்து போட்ட ராஜாவுக்கு ஒரு நன்றியையும் சொல்லி, வருங்காலம் 2026இல் தமிழகத்தின் முதல்வர் தவெக கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்களே என்று சொல்லி இந்த ஜோசியத்தை முடித்து கொள்கிறோம்.